தளபதிக்கு மக்கள் கொடுத்திருக்க வரவேற்பு எல்லா கட்சிகளுக்குமே ஒரு பயத்தை கொடுத்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். முக்கியமா தளபதிக்கு இளைஞர்கள் சப்போர்ட் அதிகமா இருக்கு. அது மட்டும் இல்லாம திமுகவோட பாரம்பரிய வாக்குகள், அதிமுக வாக்குகள், சிறுபான்மையினர் வாக்குகள் அப்படின்னு எல்லா பக்கமும் வாக்குகள் பிரிஞ்சு தளபதிக்கு வரப்போகுது. இப்போதைக்கு மீடியாக்கள் போடுற கருத்து கணிப்புகள்ல தளபதிக்கு பதினெட்டுல இருந்து இருபது சதவீத வாக்குகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா அது உண்மையா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்ல. ஏன் அப்படின்னா தளபதிக்கு மக்கள் மத்தியில இருக்க ஆதரவையும் வரவேற்பையும் பார்க்கும்போது கண்டிப்பா தவெக கட்சிக்கு இருபத்தஞ்சு சதவீதத்துக்கு மேலதான் வாக்கு வங்கி இருக்கும். இன்னும் தளபதி தேர்தல் பிரச்சாரத்துல தீவிரமா ஈடுபட்டார் அப்படின்னா வாக்கு சதவீதம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு சூப்பரான தேர்தல் அறிக்கையை கொடுத்தாரு அப்படின்னா நூறு சதவீதம் வெற்றி கன்ஃபார்ம் அப்படின்னு தான் சொல்லணும். இப்படிப்பட்ட சூழல்ல இன்னைக்கு சென்னை பனையூர்ல இருக்க தவெக கட்சி தலைமை அலுவலகத்துல தேர்தல் விருப்ப மனு கொடுத்திருக்காங்க. முதல் நாளே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐயாயிரம் பேருக்கு மேல இந்த விருப்ப மனு வாங்கியிருக்காங்க. இவ்வளவு பேர் வருவாங்க அப்படின்ட்டு சத்தியமா யாருமே எதிர்பார்க்கல. கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு பயங்கரமான கூட்டம். சோ பதினாலாம் தேதி வரைக்கும் இந்த விருப்ப மனு கொடுக்கறதா சொல்லியிருந்தாங்க. பட் இப்ப வந்திருக்க லேட்டஸ்ட் அப்டேட் என்ன அப்படின்னா, இந்த விருப்ப மனு வாங்குறதுக்கு யாரும் நேர்ல வர வேணாம், ஆன்லைன் மூலமா டவுன்லோட் பண்ணிக்கங்க அப்படின்ட்டு இப்ப தவெக சைட்ல இருந்து ஒரு அப்டேட் கொடுத்திருக்காங்க. ஏன்னா கட்டுக்கடங்காத கூட்டம் வரதுனால அந்த ஏரியால வசிக்கிற மக்களுக்கு தொந்தரவா இருக்கு அப்படிங்கிறதுனால இப்படி ஒரு முடிவெடுத்திருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட் இன்னொரு பரபரப்பான நியூஸ் என்ன அப்படின்னா, நம்ம தளபதி எந்த தொகுதியில போட்டியிட வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. அதாவது நான்கு தொகுதிகளை தளபதிக்காக செலக்ட் பண்ணி வச்சிருக்காங்களாம். அந்த நான்கு தொகுதிகள் என்னென்ன அப்படின்னா விக்கிரவாண்டி, விருகம்பாக்கம், வேளச்சேரி, நாகப்பட்டினம். இந்த நான்கு தொகுதிகள் தான் தளபதியோட லிஸ்ட்ல இருக்கான். சோ இந்த நான்கு தொகுதிகள்ல எந்த தொகுதியை தளபதி செலக்ட் பண்ணி போட்டியிட போறாரு அப்படிங்கறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.